கொழுக்கட்டை செய்ய தரளி எல்லாம் கிடச்சிட்டு கைஸ். இன்னைக்கு மத்தியானத்துக்கு சாளா மீன் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து தண்ணியில் ஊற போட்டாச்சு. அப்புறமா இன்னைக்கு திருக்கார்த்திகையில் நம்ம ஈவினிங் கொழுக்கட்டை சுடுறதுக்காக வேண்டி அரிசிக்கு ஊற போட்டிருக்கோம். அப்புறம் அப்புறமா என்னென்னா இன்னைக்கு மத்தியானத்துக்கு மீன் பொரிச்சு எடுத்துடலாம். கோவைக்காய் நம்ம தோரம் வைக்கலாம் கைஸ். அதுக்காக வேண்டி அதை எடுத்து வச்சுருக்கேன். தென் கோவைக்காய் தோரம் வைக்கலான்னு. அப்புறமாட்டு பீட்ரூட்டு வாங்கி வச்சு ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு. அதனால் பீட்ரூட்டையுமே இன்னைக்கு நான் வச்சிடலான்னு இருக்கேன். அதையும் கழுவி சீவி கூட்டு வைக்கிறதுக்கு ரெடி பண்ண போகிறேன். ஓகே, ஒன் பை ஒன்று அப்படியே கழுவி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சோம்னா நல்லா இதாயிரும். அப்படி இது கொஞ்சம் உப்பும் மஞ்சளும் போட்டு ஊற வைக்கணும். ரெண்டு மூணு தண்ணி அலசி. ஏன்னா இது கொடி கொடிகள்லேருந்து பறித்து கொண்டு வருவாங்க, காட்டுகளில் கிடக்கக்கூடியதாக ரொம்ப. அதனால் இது மட்டும் கொஞ்சம் நல்லா கழுவிட்டு உப்பு மஞ்சளும் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சு நம்ம வெட்டலாம். கொஞ்சம் உப்பு போட்டுடலாம் அதில். அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் போட்டு கொஞ்ச நேரம் ஊற ஊற விட்டுடலாம். அப்படியே ஊறட்டு அப்புறமா வேண்டாத இடங்கள்ல எல்லாம் நம்ம இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். தொலியை கூட வேணும்னா சீவி எடுக்கணும்னா கூட சீவி எடுத்துக்கிடலாம். பார்ப்போம். அப்படியே ஒவ்வொன்றாட்டம் எடுத்து சீவ ஆரம்பிச்சிடலாம். நமக்கு இப்படி தொலி எடுத்து வச்சிட்டோம்னு சொன்னால் சீவலை சீவல் வச்சு சீவுறதுக்கு ஈஸியாக இருக்கும் சீக்கிரமாட்டு. முடிஞ்சிச்சா? ஜஸ்ட்டு செகண்ட் தான் கைஸ். அப்படியே எல்லாமே தொலியை உரித்து எடுத்துடலாம் கைஸ். சரிங்களா? ஒரு வழியாக எல்லாம் தொலி எடுத்து முடிச்சிட்டேன். இனி சீவ வேண்டியதான். இந்த ஸ்கின்னெல்லாம் எடுத்து தூர போட்டுருவாங்க. இதில் நிறைய செடிக்கு வேண்டிய ப்ரோட்டீன் இருக்குது. அதனால் அப்படியே வந்து செடி மூட்டுகளில் எங்கேயாவது கொண்டு விடு விடுங்க. அது ரொம்ப நல்லது செடிக்கு, செடி வளர்ச்சிக்கு. கார்டன் வச்சுருக்கோம்ல.
செய்து போய்கிட்டே இருக்கும்போது நமக்கு கொஞ்சம் எனர்ஜி கம்மியாக இருக்கா, அப்போ நம்ம கொஞ்சம் பூஸ்ட் பண்ணுறதுக்காக வேண்டி என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக நமக்கு பீட்ரூட்டு நிறையவே இருக்குது. இவ்வளோ நம்ம செய்தாலும் சமைச்சு அது வேஸ்ட்டாக போகும். அதனால் நம்ம கொஞ்சமாக எடுத்து நான் இப்போ எனர்ஜி ட்ரிங்க்கு ஜூஸ் அடிக்கலான்னு இருக்கேன். வாங்க அடிச்சிட்டு வரேன். சரியா? ஜூஸ் அடிச்சிட்டு வந்த வந்தாச்சு கேஸ். இனி அதை வடிகட்டி எடுத்துடலாம். நம்ம ஒரு சொட்டு கீழே விழுந்தாலுமே அந்த தரை எல்லாம் அப்படியே ஒரு கலர் ஆயிரும். அதிகாலையில் தான் குடிக்கணும்னு கிடையாது, உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது குடிங்க. சிலர் காலையில் வேலையாட்டு ஓடி போயிருப்பாங்க, ஈவினிங் கூட வந்து குடிச்சிக்கலாம். ஏபிசி ஆப்பிள், கேரட்டு, பீட்ரூட்டு எல்லா ஜூஸுகளுமே சிறந்தது. டாக்டர்ஸ் தினமும் குடிக்க தான் சொல்கிறாங்க. சுகரு, எனக்கு ப்ளட் ப்ரெஷர் இருக்கவங்கெல்லாம் மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கிடணுன்ட்டு சொல்கிறாங்க, அவ்வளோதான். சுகர் ப்ளட் ப்ரெஷர் இருக்கவங்கெல்லாம் டெய்லி குடிக்கணும்னு இல்லை, ஒரு மூணு நாளைக்கு ஒருக்கா கூட நம்ம அப்படி பிந்தி பிந்தி எடுத்துக்கலாம் கைஸ். கொஞ்சமாக அதில் லெமன் விட்டுடலாம். அப்புறமாட்டு கொஞ்சமாக தேன் என்னுடைய ஒரு சின்ன சுவைக்காக வேண்டி. சரியா? அப்படியே புதினாவும் வச்சு விட்டுக்கலாம். அப்படியே தேன் நல்லா கலங்கி வந்தோன்னே எடுத்து நம்ம குடிச்சிட வேண்டியதான். Have a nice day. அரைச்சிட்டு வந்ததில் ரெண்டு கப்பு வந்துருக்கு கைஸ். நான் ஒரு கப்பு குடித்தேன், வீட்டில் உள்ளவங்களுக்கும் ஒரு கப்பு. இப்படியாட்டு கோவைக்காயில் மேலே உள்ளதும் கீழே உள்ள காம்பும் அப்படி கட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். அப்புறமா குட்டி குட்டி பீஸாட்டு தோரனுக்கு நம்ம கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். இப்போ நான் மேலே உள்ள அந்த ரெண்டு எண்டையும் மட்டும் கட் பண்ணிட்டேன்னாக்கி நமக்கு அதுக்கு பிறகு ஸ்லைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக, அதுக்காக வேண்டி தான் இப்படி எடுத்துட்ருக்கேன்.
கோவைக்காய் நல்லா பிஞ்சியாகவே கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா? ஒயிட் கலர்லேயும் இருக்குது. கொஞ்சமாட்டு சிலது வந்து விளைஞ்சதும் கிடச்சிருந்தது, சிலது உள்ளால சோப்பாக இருக்கிறது வந்து கொஞ்சம் விளைஞ்சிருக்கும். அதுவுமே சுமை சுவையாக தான் இருக்கும். இது சுகருக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. சுகர் பேஷண்ட்டுக்கு, இந்த ப்ரெஷர் உள்ளவங்களுக்கெல்லாம் இது அடி அடிக்கடி சாப்பிடலாம், கட்டுப்படுமா. அதனால் இது அதிகமாக கோவைக்காய் சுகர் பேஷண்ட்லாம் சாப்பிடுங்க. ம் அப்படியே நான் எல்லாம் கட் பண்ணிட்டு வரேன், சரியா? இது கோவைக்காய் வந்து முதல்ல கெட்டியான சீஞ்சட்டியில் போட்டு நல்லா ஆயில் விட்டு கொஞ்சம் வதக்கி வச்சுருக்கணும். வதக்கி வச்சுக்கிட்டு அப்புறம்தான் நம்ம துவரம் செய் செய்கிறது மாதிரி பண்ணணும், கேட்டிங்களா? அப்போ தான் இது கோவைக்காய் வந்து வியாகம். அதனால் சீஞ்சட்டி இருக்கும் இல்லை, இரும்பு சீஞ்சட்டி எல்லாம் இருந்துச்சுன்னாக்கி அதில் ஆயில் விட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி கொஞ்சம் மஞ்சளும் உப்பும் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி இது போட்டு வச்சிட்டோம்னாக்கி பிறகு தாளித்து துவரம் வைக்கிறதுக்கு இல்லைன்னா வதக்கு வதக்குன்னு இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன், சரியா? ஏன் நான் ஒவ்வொரு வேலையாக முடிச்சுட்டு வரேன் கைஸ். அப்படியே பாருங்கள், இன்றைக்கி நம்மளுக்கு கொண்டக்கடலை, பச்சை கொண்டக்கடலை, கொண்டக்கடலை இல்லை, இது என்னது, நிலக்கடலை, பச்சை நிலக்கடலை வீட்டு பக்கத்தில் கொண்டு வந்தார். எல்லாரும் வாங்கினாங்க. சரி நம்மளும் போய் வாங்குவோமேன்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. இனி லைட்டாக இதை காய போட்டுட்டு நல்ல மண்ணெல்லாம் கழுவி அதையும் ரெடி பண்ணணும். வேலைகள் நிறைய இருக்குது. இது என்னது, பச்சரிசி கூரை போட்டிருக்கேன், அதை மேலே கொண்டு காய போடணும், அதை திரிக்கணும் அப்படின்னு நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரேன். நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மிஸ்டர் அக்காளுக்கு. Keep supporting me. Okay, bye bye. Next வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.